தம்பி அன்பு அப்படின்றாங்க. ஓகே. அன்பு தோழி சிஸ்டர், வெற்றி உங்ககிட்ட இன்ஸ்டா இருக்கா? இந்த ஐடி சொல்லுங்கள், அப்படி இருந்தால் ஐடி சொல்லுங்கள் அப்படின்றாங்க அன்பு தோழி சிஸ்டர். டேய் சஞ்சய், ட்ரெஸ் பண்ணு, சாப்பிடலையா?
ஆ.
அது கோயிலுக்கு போயிட்டு சாப்பிடலையாடா? இல்லை, இட்லி ஊற்றி வச்சுட்டு போய் சாப்பிட்டியா? ஆ, இட்லி ஊற்றி வச்சுட்டு போய் சாப்பிட்டியா?
ஆ. ஆ, எங்க வர? ஆ.
வேலை இருக்காண்டா, நேற்றே சொல்லிட்டு போனாங்கல்ல. தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறேன். ஊ ஊ ஊ ஊங்கிறேன். வெற்றி உங்ககிட்ட இன்ஸ்டா இருக்கா? இந்த ஐடி சொல்லுங்க, இருந்தா ஐடி சொல்லுங்க அப்படின்றாங்க அன்பு தோழி. ஓகே அப்பா, okay bye, miss you tata, miss you tata அப்படின்றாங்க. அப்பா okay bye, miss you tata. Okay sister. Okay வெற்றி தம்பி, வெற்றி அஃபிஷியல் அப்படின்றாங்க. ஓகே ஓகே பிரதர். சொல்ல முடியாது, எனக்கு சரியா படலை வம்புமா அப்பா, டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா, பாய்ப்பா, போயிட்டு வாங்கப்பா. ஓகே ஓகே பாய். வெற்றி தம்பி, சத்யா அக்கா உங்கள் நம்பர் இல்லை, அன்பு நம்பர் கேட்டேன். ஓகே ஓகே தம்பி, ஓகே தம்பி. அன்பு தோழி, ஏனப்பா என்ன ஆச்சு? நான் எதுவும் பண்ணலையே அப்படின்றாங்க நம்ம அன்பு தோழி. சிறகுகள் சட்டி முட்டி கழுவலையா? கழுவவில்லை, சமையல் வேலை செய்யவில்லை, சட்டி முட்டி கழுவவில்லை. பாவி மக்களே, கட்டி வெக்கக்கேடு, ஊருக்குள்ளே விரட்ட போறேன். ஐயோ வேணாம் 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 சிறகுகள். சரி அன்பு தோழி சிஸ்டர், ஓகே பாய். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நானும் வேலைக்கு கிளம்பணும். லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. Thank you. பொண்ணு நல்ல பொண்ணு, நம்புங்க ப்ளீஸ் அப்படின்றாங்க நம்ம அன்பு தோழி. வெற்றி தம்பி, அன்பு உங்க இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க அப்படின்றாங்க. அதான் சொன்னாங்களே சிஸ்டர் அப்பதான். ஓ, வெற்றி தம்பி கேட்குறாங்களா? ஓகே ஓகே. அன்பு உங்க ஐடி நம்பர் சொல்லுங்கன்றாங்க.
ஓகே, ஃபோனில் சார்ஜ் வேறு இல்லாமல் போச்சு, கட்டாக போகுதுன்னு நினைக்கிறேன். வெற்றி தம்பி, அன்பு தோழி சிஸ்டர், அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்கள். நானும் வேலைக்கு கிளம்புறேன். ஆமாம் சிஸ்டர், ஆமாம், உண்மைதான் உண்மைதான். வெற்றி தம்பி உங்கள் ஐடியா கொடுங்க, அவங்க பேசுவாங்க. அப்போது நம்பர் அப்படின்றாங்க அன்பு தோழி. ஓகே வெற்றி, பாய், மிஸ் you டா, டாட்டா அப்படின்றாங்க நம்ம அன்பு தோழி sister. Okay sister, okay okay, நானும் கிளம்ப போகிறேன். ஓகே பாய், வாங்க நைட்டு 9 மணி லைவில் பேசலாம். Bye sister, bye bye bye. Thank you thank you. லைவுக்கு வந்து சத்யா கிரியேஷன்ஸுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you sister, thank you. நானும் வேலைக்கு போயிட்டு வரேன், நைட்டு பேசலாம். ஓகே ஓகே ஓகே, பாய்ப்பா பாய். வெற்றி தம்பி பாய், சியூ. அன்பு தோழி பாய், சியூ. ஏய் ஏன் அன்பு தோழி, ஐயோ எதுவும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. மிஸ் you அப்படின்றாங்க. ஓகே தம்பி, ஓகே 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 பாய். மறுபடியும் மீண்டும் லைவில் சந்திப்போம். ஓகே பாய். சத்யா அக்கா லவ் you Thangam, love you டா, டாட்டா அப்படின்றாங்க. Thank you thank you thank you. என்னோட வைர சகோதரிக்கு பாய். அன்பு தோழி, வைர சகோதரி, பாய் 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 பாய்.